வணக்கம், இது உங்கள் OM SARAVANABAVATV. ஒரு காலத்தில் திருவாதிரை ஆருத்ர நட்சத்திர நாளில் பிரபஞ்சம் முழுவதும் ஆனந்த தாண்டவமாக குலுங்கியது. அந்த நாள்தான் சுவாமி சிவன் நடராஜராக உலகிற்கு தன் பரம்பொருள் தத்துவத்தை வெளிப்படுத்திய புனித நாள். முனிவர்கள் சந்தேகம். பதஞ்சலி, வியாக்கிரபாதர் போன்ற மகா முனிவர்கள் பரம்பொருள் யார், அது எப்படி உலகை இயக்குகிறது என்ற ஆழ்ந்த சந்தேகத்தில் இருந்தார்கள். அவர்கள் சிவனை தியானித்து உண்மையான தரிசனம் வேண்டுமே என்று தவம் செய்தார்கள். சிவனின் திருவிளையாடல். அவர்களின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் சிதம்பரம் என்னும் தெய்வீக தலத்தில் நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடினார். அந்த தாண்டவம் உலக சிருஷ்டி, அழிவு, பாதுகாப்பு, மோட்சம் அனைத்தையும் ஒரே தாண்டவத்தில் வெளிப்படுத்தியது. ஆருத்ர தரிசனத்தின் தத்துவம். சிவனின் ஒரு கால் உயர்ந்தது, அகங்கார அழிவு. ஒரு கை அபயம், பாதுகாப்பு. தாண்டவம் ஆனந்தமும் ஞானமும். பின்னால் நந்தி, பக்தியின் உச்சநிலை. இந்த ஆனந்த தாண்டவத்தை திருவாதிரை நட்சத்திரத்தில் தரிசித்தால் மன அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி பிறக்கும் என்று சொல்லப்படுகிறது. Arudra Darshanam ஏன் சிறப்பு? சிவன் காலத்தையும் இடத்தையும் தாண்டியவன் என்பதை உணர்த்தும் நாள். பக்தர்களின் கர்ம பந்தனம் குறையும் நாள். மன அமைதி, ஆனந்தம் அருளும் நாள். முடிவு. Arudra Darshanam என்பது ஒரு திருவிழா அல்ல, அது உள் சிவனை காணும் தரிசனம். ஆடுகின்ற சிவனில் நம்முள் ஆடும் ஆன்மாவை காண்பதே Arudra Darshanam. Om Namah Shivaya.